ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இந்த நியூஸை பார்த்ததும் வீடியோ போடாம இருக்க முடியல. நம்ம ilaiyathalapathy Vijay Katchi ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாரு. இன்னைய தேதிக்கு இந்த நியூஸ் தான் ட்ரெண்டு. கட்சி பேர் என்ன தெரியுமா? தமிழக வெற்றி கழகம். படிச்சவங்களுக்கு இந்த பேரை பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் இந்த பேர்ல என்ன தப்பு இருக்குன்னு. ஸ்கூல்ல படிக்கிற பசங்களை கேட்டா கூட தெரியும் தமிழக வெற்றி கழகத்துக்கு இக்கு வரும்னு. உங்களுக்கு எப்படி தெரியாம போச்சு? ஒரு கட்சியோட பேரையே சரியா தப்பான்னு படிச்சு பார்க்க தெரியாத உங்களால எப்படி அரசியல் நடத்த முடியும்? அரசு ஆவணங்களை எப்படி கையாளுவீங்க? ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம் இது. இந்த சின்ன விஷயம் கூட உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் தெரியலன்னா எதை நம்பி அரசியல் களத்துல குதிச்சீங்க? இது என்ன நீங்க நடிக்கிற சினிமாவா? லாஜிக்கே இல்லாம அரசியல் பண்ண? பிஜேபிய சுத்தி தான் ஒரே முட்டா பசங்களா இருக்காங்கன்னு பார்த்தா தோ அடுத்து ஆரம்பிச்சிட்டாங்கல்ல பிஜேபிக்கு நிகரா தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகமே, அடுத்து உங்க கட்சியோட கொள்கைன்னு ஒரு லிஸ்ட வெளியிடுவீங்கல்ல, அதையாவது நல்லா படிச்சவங்க கிட்ட கொடுத்து செக் பண்ணிட்டு அப்புறமா வெளியிடுங்க. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.